லண்டன் மீதும் ரஷ்யாவின் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படலாம் என உக்ரைன் தூதர் எச்சரித்துள்ளார். உக்ரைனை ஆதரிக்க ஐரோப்பா தீர்க்கமான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்த நிலைமை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐநாவில் உணர்ச்சிபூர்வமான உரை நிகழ்த்திய ஆண்ட்ரி மெல்னிக் ரஷ்யா வேண்டுமென்றே நேட்டோ வான்வெளியில் அத்துமீறி நுழைந்ததாக குற்றம் சுமத்தினார். போலந்து வான்பரப்பில் டசன் ட்ரோன்கள் ஊடுருவியதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் போலந்தும் அதன் நேச நாடுகளும் அந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தின. இந்நிலையில் ரஷ்யாவுடனான நெருக்கடி தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பல நேட்டோ நாடுகள் போலந்தின் கிழக்கு பகுதிக்கு அதிக துருப்புக்களை அனுப்புவதாக உறுதியளித்துள்ளன. உக்ரைன் நேட்டோ உறுப்பு நாடல்ல என்ற போதும் பிரித்தானியா உட்பட நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவளித்து வருகின்றன. ஆனால் ரஷ்யா அச்சுறுத்தலை மேற்கத்திய நாடுகள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றே மெல்னிக் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டுமின்றி உலகம் மூன்றாம் உலகப் போரின் படுகுழியை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக அவர் எச்சரித்தார். அமைதி பேச்சுவார்த்தைகள் இதுவரை எவ்வித பயனையும் தரவில்லை என்பதனையும் அவர் சுட்டிக்காட்டியதுடன் போலந்து மீது வேண்டுமென்றே ட்ரோன்கள் ஏவியதாக ரஷ்யா மீது குற்றம் சுமத்தினார்.